Soorasamharam 2025 முழு விளக்கம். முருகன் சூரபத்மனை வென்ற கதை, அதன் ஆன்மீக அர்த்தம், மனித வாழ்வில் சூரசம்ஹாரத்தின் தத்துவம், விரதம், விழா தேதிகள். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சூரசம்ஹாரம், தீமையின் அழிவும் ஆன்மீக எழுச்சியும். சூரசம்ஹாரம் என்றால் என்ன? சூரசம்ஹாரம் என்பது ஒரு போராட்டக் காட்சியல்ல. இது மனிதன் தன் அகங்காரத்தையும் இருளையும் அழித்து ஒளி பெறும் ஆன்மீக நிகழ்வு. முருகபெருமான் காண்டா, ஸ்காண்டா, சுப்பிரமான்யா, ஷான்முகா என்ற ஞான சக்தி அசுரன் சூரபத்மனை வென்று தெய்வீக சமநிலையை நிலைநாட்டிய நாள் இதுவாகும். இந்த நாள் உலகமெங்கும் முருகன் பக்தர்கள் கந்த சஷ்டி விரதத்தின் உச்சநிலை எனக் கொண்டாடுகின்றனர். மனித வாழ்க்கையில் தீமையை வெல்வது என்ற தத்துவத்தின் நேரடி சின்னம்தான் சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரத்தின் புராண பின்னணி. பழமையான ஸ்கந்த புராணம், கந்த புராணம், தீவரமாலைகள் ஆகியவற்றில் சூரசம்ஹாரத்தின் வரலாறு விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் அசுர அரசன் சூரபத்மன் தன் சகோதரர்கள் சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரனுடன் உலகையே ஆட்கொண்டு தேவர்களை அடிமைப்படுத்தி மனிதர்களுக்கு துன்பம் விளைவித்தான். அவன் பெற்ற வரம் சிவனாலன்றி யாராலும் கொல்ல முடியாது. இதனால் அவன் பெருமிதத்தில் மூழ்கினான். அந்த நேரத்தில் பார்வதி தேவியின் தபசின் சக்தியால் சிவனின் ஆறாம் கண் ஜுவாலையிலிருந்து ஆறு தெய்வீக ஒளிக்கதிர்கள் பிறந்து அவை சரோவரங்களில் விழுந்து ஆறு முகமுடைய முருகப்பெருமான் உருவாகினான். முருகன் தேவசேனை படையுடன் தன் வேலாயுதத்தை ஏந்தி அசுரர்களுடன் 6 நாள் யுத்தம் புரிந்தார். முடிவில் சூரபத்மனை வெட்டி அழித்தார். ஆனால் அவரை அழிக்கவில்லை. மாறாக மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி அவரை தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இதுவே வீரம், கருணை சேர்ந்த பரிபூரண வெற்றியின் அடையாளம். தத்துவம்: சூரபத்மன் யார்? முருகன் யார்? உருவகம், ஆன்மீக அர்த்தம். சூரபத்மன் நம்முள் இருக்கும் அகங்காரம், பேராசை, மாயை. முருகன் ஞானம், தன்னுணர்வு, தெய்வீக ஒளிவேல், உண்மை அறிவு, தெய்வீக கருணை. போர் மனப்போராட்டம், தீமையுடன் நம் உள்ள சண்டை. வெற்றி ஆன்மீக எழுச்சி, மன அமைதி, கருணை. சூரசம்ஹாரம் எனப்படும் இந்த போராட்டம் வெளி உலகப் போர் அல்ல. அது நம் உள்ளே நடக்கும் ஆன்மீக யுத்தம். நம் சிந்தனைகள், ஆசைகள், கோபம், பொறாமை, மயக்கம் ஆகியவை சூரபத்மன்கள். அவற்றை வெல்லும் சக்தி நம் உள்ள முருகன் ஞானத்தின் ஒளி. கந்த சஷ்டி விரதம் மற்றும் சூரசம்ஹாரம் நாள். கந்த சஷ்டி என்பது சூரசம்ஹாரத்திற்கான ஆன்மீக தயாரிப்பு காலம். 6 நாட்கள் முழுவதும் பக்தர்கள் விரதம், தியானம், மந்திர ஜபம், முருகன் பூஜை நடத்துவர். 2025 கந்த சஷ்டி முக்கிய தேதிகள். நாள் நிகழ்ச்சி. அக்டோபர் 22 கந்த சஷ்டி விரதம் தொடக்கம். அக்டோபர் 27 சூரசம்ஹாரம்.